5 காட்டன் சேலைகள் பழங்கள் சகிதமாக பார்க்க போன கரூர் மாவட்ட கலெக்டரிடம், நீ மகனா கிடைச்சதே போதுமையா, எனக்கு சீல சனத்தி எல்லாம் வேண்டாம் என்று கண்ணீரோடு ராக்கம்மாள் பாட்டி மறுக்க, அதனை வற்புறுத்தி கலெக்டர் கொடுக்க கரூரில் மீண்டும் ஒரு பாச நிகழ்வு நடந்தது. கரூர் மாவட்டம் சின்னம்ம நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த 81 வயது மூதாட்டிதான் ராக்கம்மாள். இரு பெண் குழந்தைகள் இருந்தும் ராக்கம்மாளை பாரமாக நினைத்து ஒதுக்கி வைத்தனர். ஓட்டை உடைசல் வீட்டில் தட்டு முட்டு சாமான்களோடு ரேஷன் அரிசி தயவில் உயிர் வளர்த்து வந்த ராக்கம்மாளுக்கு அனுசரணையாக யாரும் இல்லை. ஆறுதல் சொல்லி தெம்பூட்ட ஆள் இல்லை. நோய்பாதி தனிமை மீதியாக அல்லாடி வந்தார். இந்த நிலையில்தான் சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு அலுவல் ரீதியாக அந்த கிராமத்திற்கு சென்ற கரூர் மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் காதுக்கு அந்த ஊர் கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக ராக்கம்மாளின் சோக கதை வந்து சேர்ந்தது. ஒரு கணம் மனம் கசிந்தவர் அப்போதே ராக்கம்மாளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் முடிவெடுத்து மறுநாளே ராக்கம்மாள் பாட்டி முன்பு போய் நின்றார். அவர் கையோடு வீட்டில் சமைத்த நாட்டுக்கோழி குழம்பு, வடை பாயசத்தோடு கூடிய சைவ சாப்பாட்டையும் எடுத்துச் சென்றார். முழங்காலில் முகம் புதைத்து வேதனையில் வெம்பிக் கொண்டிருந்த ராக்கம்மாள் பாட்டியை சமாதானம் செய்த கலெக்டர் வாயார சாப்பிடு என்று சொன்னார். அதற்கு ராக்கம்மாள் பாட்டி, பெத்த பிள்ளைகளை என்ன சீண்டல, எனக்கு சாப்பாடு போட நீ யார் என்று கேட்டார். அதற்கு அன்பழகன், நான் உனக்கு பிள்ளை, யார் கேட்டாலும் என் மகன் கரூர் மாவட்ட கலெக்டர் இருக்கா, பேரு அன்பழகன் சொல்லு என்று ராக்கம்மாளை அரவணைத்தார். பெத்த மகள்கள் என்னை கண்டுக்கல, யார் பெத்த பிள்ளையோ நீ என்ன தாயா மதிக்கிற, இந்த தெம்புலியே இன்னும் 10 வருஷம் இழுத்து பிடிச்சு வாழ்ந்துருவன் தம்பி என்று கண்ணீர் வடித்தார். அங்கேயே அதிகாரிகளிடம் ராக்கம்மாள் பாட்டிக்கு முதியோர் உதவித்தொகையை உடனே கிடைக்க ஏற்பாடு செய்ய சொன்னார் ஆட்சியர் அன்பழகன். அதோடு கையோடு வாங்கி போயிருந்த புடவைகளையும் கொடுத்து, கலங்காம இரு, அடிக்கடி உன்னை வந்து பாத்துக்கிறேன், என்னை பார்க்க பிரியப்பட்டா சொல்லிடு, உடனே ஓடி வந்துடுறேன் என்றபடி பிரியா விடை கொடுத்து வந்தார். இது நடந்தது 2018 ஏப்ரல் மாதம். ஒரு வருடம் முடிந்த நிலையில் ராக்கம்மாள் எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து வர ஆட்சியர் அன்பழகன் புறப்பட்டார். முன்பை விட இப்போது வயோதிகம் இன்னும் அதிகம் வாட்ட முகத்தை சுருக்கி பார்த்த ராக்கம்மாள் உடனே அன்பழகனை அடையாளம் கண்டுகொண்டார். வாப்பா அன்பழகா, இந்த தாயை மறக்காம பார்க்க வந்திருக்கே என்றபடி அவரது கைகளை பிடித்து அழைத்து போய் வீட்டுக்குள் அமர வைத்தார். இருவரும் பரஸ்பரம் அன்பாய் நலம் விசாரித்துக் கொண்டனர். தனது கையோடு கொண்டு போயிருந்த 5 செட் காட்டன் புடவைகளையும் பழங்களையும் கொடுத்து வச்சுக்கோ என்று ஆட்சியர் வழங்க அதை வாங்க மறுத்த ராக்கம்மா பாட்டி, நீ எனக்கு மகனா கிடைச்சதே போதுமையா, இந்த சீல சனத்தையெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று மறுத்தார். ஆனால் வற்புறுத்தி அவரிடம் கொடுப்பதற்குள் ஆட்சியருக்கு போதும் போதும் என்றானது. நீ எதுக்கும் கலங்காம தைரியமா இரு, நான் உன்னை அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன், நான் உன்னோட கடைசி காலம் வரைக்கும் உனக்கு மகனா இருப்பேன் என்றபடி ராக்கம்மாளிடமிருந்து விடை பெற்ற ஆட்சியர் அன்பழகன். இந்த சம்பவம் குறித்து ஆட்சியர் ஒரு வருடம் ஆகியும் அவங்க என்ன மறக்கல, நான் கொடுத்த புடவைகளை முதல்ல வேண்டானாங்க, அவங்களுக்கு தேவை அன்பு ஆதரவு தாங்கிறது புரிஞ்சுது. அது கிடைக்காம தான் அவங்க ஏங்கி கிடக்குறாங்க. நான் கடந்த வருஷம் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு காரணமே இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவங்க பிள்ளைங்க அவங்கள அரவணைப்பாங்கிற நினப்பு தான். ஆனா இன்னமும் அவங்க ராக்கம்மால தள்ளி வச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்காக காலம் முழுக்கும் ஓடி ஆடிய உடம்பு களைச்சு கிடக்கு. பிள்ளைங்க இப்படி தனித்தீவா விட்டுட்டாங்களேன்னு அவங்க மனமும் ரணமாகி கிடக்கு. அவங்களுக்கு தேவை மன சந்தோஷப்படுற மாதிரியான நாலு நல்ல வார்த்தை தான், ஆறுதல் சொற்கள் தான். அதை கொடுக்கத்தான் இப்ப போனேன். நான் எங்க இருந்தாலும் அவங்கள என் கண் பார்வையிலே வச்சுப்பேன். என்னால முடிஞ்ச சின்ன உதவி இதுதான் என்றார் ஆட்சியர் அன்பழகன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.